ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கத்திரிக்காய் பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கத்திரிக்காய் எடுத்துருக்கேன். அதை வந்து நல்லா வட்ட வட்டமாக கட் பண்ணிங்க. பாருங்கள், கட் பண்ணி எடுத்துக்கினேன். அப்புறம் வந்து கொஞ்சம் கடல மாவு, அப்புறமா கொஞ்சம் சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம், வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் தனியா பவுட்ரு, சோடா மாவு. அப்போ தான் கொஞ்சம் கல் மாதிரி வராது. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அம்மா கொஞ்சம் தண்ணி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிங்க. ரொம்ப கட்டியாக வேணாம், கொஞ்சம் மீடியமாக சைஸு நல்லா கரைச்சிங்க. பாருங்கள், நல்லா கரைச்சிட்டோம் பாருங்கள். அம்மா ஒரு வாணல் வச்சுங்க. வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம கரைச்சி வச்ச மாவில் நம்ம கட் பண்ணி வச்ச கத்திரிக்காவை எடுத்து போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாவில் நம்ம உருளைக்கிழங்கு, வாழைக்காய் ஏதோ ஒன்று போட்டு எடுத்துக்கலாங்க. சாதா பஜ்ஜி மாவு தான், அதில் நம்ம இது கத்திரிக்காய் போட்டு எடுக்கிறோம், அவ்வளோதான். என்கிட்ட உருளைக்கிழங்கு இல்லை, எல்லாம் கத்திரிக்காய் போட்டிருக்கேன். நல்லா பொன்னிறமாக வரணுங்க, நல்லா ஃபூன் ஊதின்னு வரணும். பாருங்கள், நல்லா நல்லா வெந்துருச்சு கத்திரிக்காய். உங்களுக்கு காரம் வேணும்னா அதிகமாக போட்டுங்க. நான் காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். நான் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். உங்களுக்கு காரம் வேணால் காரம் அதிகமாக போட்டுங்க. பாருங்கள், சூப்பராக கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.